எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்தை திரும்ப ஒரு டைம் காமிக்கிறேன். தக்காளியெல்லாம் விலை நல்லா காய்ச்சிட்டு இப்போ தான் காய ஆரம்பிச்சிருச்சுங்க. வேறு அடுத்த தடவை வேறு சேஞ்ச் பண்ணணும். மஞ்சள், ட்ராகன் ஃப்ரூட்டு ஒன்றே ஒன்று காய்ச்சிருக்கு. எல்லாத்தையும் இப்போ சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாம் காயெல்லாம் காய்ச்சி எல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ அடுத்த செடிங்க போடணும். இதெல்லாம் வெறும் களை செடிங்க தான் வளருது. களை செடிங்கனாலும் அதுங்க முடக்கத்தான் அது இதுன்னு தான் வளருது. அதுவும் யூஸ் ஆகுது. இப்போ அப்படியே பக்கத்தில் நம்ம ஊர்க்காரங்களது தோட்டங்க. இங்கே நிறையா காலிஃப்ளவர் தான் நிறையா பண்ணுறாங்க.